Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். பாஜகவோட கூட்டணி சேர்ந்த எந்த கட்சியுமே இந்திய வரலாற்றில் உருப்பட்டதாக சரித்திரமே இல்லை. இதுதான் வரலாறு சொல்லக்கூடிய செய்தி. பாஜகவோட கூட்டணி சேர்ந்தாவே ஒரு கட்சிக்கு இந்த நிலைமை வருது அப்படின்னா, பாஜகவோட கூட்டணி ஆட்சி அமைச்சா அந்த கட்சிக்கு எவ்வளவு பெரிய பாதிப்பு வரும் அப்படின்றதுக்கு வாழும் உதாரணமாக நமக்கு எடுத்துக்காட்டியிருக்கிறாரு andhraவுடைய முதலமைச்சரான chandrababu naidu. ஆமாங்க, பாஜக கூட ஆட்சி அமைச்சா modiயை பிரதமர் ஆக்கணும் அப்படின்னா நம்ம மாநிலத்துக்கு நிறைய கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்பி நடு ரோட்ல இன்னைக்கு நிற்கிறாரு chandrababu naidu. இன்னைக்கு தன்னுடைய மாநிலத்தில் ஒரு பட்ஜெட்டை கூட தாக்கல் பண்ண முடியாத நிலை chandrababu naiduக்கு ஏற்பட்டிருக்கு. பட்ஜெட் தாக்கல் பண்ணாதனால இன்னைக்கு செலவு செய்யணும் அப்படின்ற கட்டாயத்துக்கு தள்ளினதுனால நாயுடு என்ன தெரியுமா பண்ணியிருக்கிறாரு? VOA, அதாவது ஓட் ஆன் அக்கவுண்ட் அப்படின்ற தீர்மானத்தை போட்டு 1 ரூபா 2 ரூபான்னு சொல்லி செலவு பண்ணக்கூடிய நிலைமைக்கு இன்னைக்கு நாயுடு தள்ளப்பட்டிருக்கிறாரு. அது என்ன VOA தீர்மானம்? நாயுடுவால எதற்காக பட்ஜெட் தாக்கல் பண்ண முடியல? nirmala sitharaman பட்ஜெட்ல அவ்வளோ ஒதுக்குனாங்களே, அந்த பணம்லாம் எங்க போச்சு உள்ளிட்ட எல்லா விஷயத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. மறக்காம நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கடந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலோட 4 சட்டமன்ற தேர்தல் நடந்துச்சு. அருணாச்சல பிரதேசம், சிக்கிம், ஒடிசா மற்றும் andhra. இந்த 4 மாநிலங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அருணாச்சல பிரதேசம் கடந்த ஜூலை 25ஆம் தேதியே தங்களுடைய மாநிலத்தில் பட்ஜெட்டை தாக்கல் பண்ணிட்டாங்க. அதே போல சிக்கிம் மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 6ஆம் தேதியே தங்களுடைய பட்ஜெட்டை தாக்கல் பண்ணிட்டாங்க. அதாவது chandrababu naidu ஒடிசாவுடைய பாஜக முதலமைச்சரும் ஜூன் 12ஆம் தேதி ஒரே நாளில் தான் பதவி ஏற்கிறாங்க. அந்த ஒடிசா முதலமைச்சருமே பார்த்தீங்கன்னா தங்களுடைய பட்ஜெட்டை ஜூலை 25லயே தாக்கல் பண்ணி முடிச்சிட்டாரு. ஆனா ஆட்சி அமைத்து 100 நாள் ஆகியுமே இதுவரைக்கும் பட்ஜெட்டை தாக்கல் பண்ணவே இல்லை andhraவுடைய முதலமைச்சரான chandrababu naidu. என்னங்க சொல்றீங்க? இப்ப nirmala sitharaman அறிவிச்ச பட்ஜெட்ல கூட இது பீகார் andhraவுடைய பட்ஜெட்னு சொல்லி எல்லா எதிர்கட்சிகளும் குற்றச்சாட்டுகளை வச்சாங்களே, அந்த அளவுக்கு andhraவுக்கு அள்ளி அள்ளி கொடுத்தாங்களே. குறிப்பா அமராவதி கேபிட்டல் சிட்டி அமைப்பதற்கு 15,000 கோடி ரூபாய் கடன் வாங்கி தரேன்னு சொன்னாங்களே. போலாவரம் இரிகேஷன் ப்ராஜெக்ட், அந்த விவசாய ப்ராஜெக்ட்டுக்கு தேவையான பணத்தை நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களே. அதே போல ஒடிசாவை ஒட்டியுள்ள andhraவுடைய 3 மாவட்டங்களுக்கு, பின்தங்கி இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கு நாங்கள் சிறப்பு நிதி கொடுப்போம்னு சொன்னாங்களே. விசாகப்பட்டினம் சென்னை இண்டஸ்ட்ரியல் கோரிடார் கொண்டு வரோம்னு சொன்னாங்க. பெங்களூர் ஹைதராபாத் இண்டஸ்ட்ரியல் கோரிடார் சொல்றோம்னு சொல்லி அறிவிச்சாங்க. இப்படி nirmala sitharaman மட்டுமே andhraவுக்கு ஏகப்பட்ட பட்ஜெட்டுகளை நிதியை ஒதுக்குனாங்க, திட்டங்களை அறிவிச்சாங்களே. அந்த திட்டங்களை வச்சு கூட நாயுடு அவர்கள் ஒரு பட்ஜெட்டை தாக்கல் பண்ணியிருக்கலாமே, என்னங்க சொல்றீங்க அப்படின்னு சொல்லி நீங்க அதிர்ச்சி ஆகலாம். அங்கதான் ஒரு டெஸ்ட் இருக்கு. nirmala sitharaman கடந்த ஜூலை மாதம் தாக்கல் பண்ணாங்கல்ல பட்ஜெட்டு, இதுல ஒரு ரூபா கூட இது வரைக்கும் chandrababu naiduக்கு போகவே இல்லை. இத்தனைக்கும் இந்த அமராவதி திட்டத்துக்கு நாங்கள் கடன் வாங்கியாவது தர்றோம் 15,000 கோடி சொன்னாங்களே, அப்படி கடன் வாங்கி கூட ஒரு ரூபாய் கூட கொடுக்காதனால தான் இன்னைக்கு chandrababu naidu ஒரு பட்ஜெட்டை கூட தாக்கல் பண்ண முடியாம திணறிக்கிட்டு இருக்கிறாரு. இங்கே தான் எல்லோருக்குமே ஒரு கேள்வி வரலாம், என்னங்க ஒரு அரசுன்னு அமைஞ்சிட்டா முதல்ல எல்லாருமே பட்ஜெட்டை தாக்கல் பண்ணுவாங்க, பட்ஜெட்டை தாக்கல் பண்ண பிறகுதான் அவங்களோட அரசு கஜானாவில் இருக்கக்கூடிய நிதியெல்லாம் எடுத்து என்னென்ன திட்டங்களுக்கு அப்படின்னு சொல்லி செலவழிக்க முடியும். சும்மாலாம் அரசோட கஜானாவில் போய் பணத்தை வைக்க முடியாது. அப்போ நாயுடு செலவுக்கு என்னதான் பண்றாரு அப்படின்னு சொல்லி எல்லோருக்குமே கேள்வி எழலாம். அதே தான் அரசியலமைப்பு சட்டமும் சொல்லுது. அரசியலமைப்பு சட்டம் 266 படி ஒரு மாநிலம் சும்மா கஜானாவில் போய் பணத்தை எடுத்துட முடியாது. அவங்க ஒன்று பட்ஜெட்டை தாக்கல் பண்ணணும், அல்லது இன்டம் பட்ஜெட்டாக தாக்கல் பண்ணணும். அப்போ இப்படி எதுவுமே பண்ணாம chandrababu naidu இப்போ என்ன தெரியுமா பண்ணியிருக்கிறாரு? VOA என்ற ஒரு தீர்மானத்தை போட்டிருக்கிறாரு. ஓட்டான் அக்கௌண்ட் அப்படின்ற ஒரு தீர்மானம். இந்த ஓட்டான் அக்கௌண்ட் அப்படின்னா என்ன அப்படின்னா, நமக்கெல்லாம் தெரியும், ஒரு தேர்தல் வருது ஒரு மாநிலத்துக்கு அப்படின்னா அவங்க வந்து கடைசி நேரத்தில் ஒரு இன்டம் பட்ஜெட் தான், இடைக்கால பட்ஜெட் தான் தாக்கல் பண்ணுவாங்க. அந்த இடைக்கால பட்ஜெட் தாக்கல் பண்ணதுக்கு அப்புறம் நிறைய செலவுகள் இருக்கும். உதாரணமா வந்து அரசு அதிகாரிகளுக்கு மாசம் மாசம் சம்பளம் கொடுக்கணும், இன்னும் பிற ப்ராஜெக்ட்டுக்கெல்லாம் பணம் ஒதுக்கணும், நம்ம வந்து ஆட்சியில் இருக்கமோ இல்லையோ, காபந்து முதலமைச்சரோ இல்லையோ, நிர்வாகம் என்பது செயல்படணும் அப்படின்னா அவங்களுக்கு முறைப்படி பணம் வந்து அரசு கஜானா போனால் தான் நடக்கும். இப்படியான வழிமுறைக்கு, அதாவது தேர்தலுக்கு முந்தைய காலத்தில் ஒரு 2-3 மாதத்துக்காக தான் அரசியலமைப்பு சட்டம் 206 என்ன சொல்லுது அப்படின்னா, ஓட்டான் அக்கௌண்ட் அப்படின்ற ஒரு தீர்மானத்தை சட்டசபையிலேயோ அமைச்சரவையிலேயோ நீங்கள் போட்டீங்க அப்படின்னா அதன் மூலமாக ஆளுநர் ஒப்புதல் கொடுத்தாருன்னா அதன் மூலமாக அந்த பணத்தை வந்து நீங்கள் திட்டங்களுக்கு செலவழிச்சுக்கிறலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ரூல் இருக்கு. இந்த ஓட்டான் அக்கௌண்ட்டை தான் இன்னைக்கு வேற வழியே இல்லாம செலவு பண்றதற்காக பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாரு chandrababu naidu. அதாவது பாஜகவோட கூட்டணி அமைச்சு அமைச்சிருக்கிறாரு. இவருடைய எம்பிக்கள் ஆதரவு இல்லை அப்படின்னா பாஜகவோட ஆட்சி கவிழ்ந்துரும். அப்படிப்பட்ட பவர் சந்திரபாபு நாயுடுக்கு இருந்தும் கூட சந்திரபாபு நாயுடுக்கு ஒரு ரூபாய் கூட ஒதுக்காம பட்டை நாமும் அடிச்சிருக்கிறாரு நம்ம modi யோ நிர்மலா சீதாராமனும். சரி, இந்த ஓட்டான் அக்கௌண்ட்டை வச்சுட்டு சந்திரபாபு நாயுடோட பொழுது கழிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டா அதுவும் முடியாது. இந்த ஓட்டான் அக்கௌண்ட்டை பொறுத்த வரைக்கும் 2ல இருந்து 4 மாதங்களுக்கு மட்டும்தான் போட முடியும். இந்த chandrababu naidu செலவுக்கு என்ன தெரியுமா பண்ணியிருக்கிறாரு? ஒரு தீர்மானத்தை போட்டு ஆளுநருக்கு அனுப்பியிருக்கிறாரு. அதாவது ஆகஸ்ட் 1ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 30ஆம் தேதி வரைக்கும் அரசு பணமான 1.30 லட்சம் கோடியை நாங்கள் செலவுக்கு எடுத்துக்கிறோம், அதை வச்சு இந்த andhraவுடைய நிர்வாகத்தை பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்மானத்தை போட்டு அதை ஆளுநருக்கு அனுப்பி வைக்கிறாரு. ஆளுநராக இருக்கக்கூடிய அப்துல் நசீர் அதுக்கு கையெழுத்து போட்டு ஒப்புதல் கொடுக்குறாரு. அப்போ இதுல ஒரு கேள்வி வரலாம், என்னங்க ஆகஸ்ட் 1ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 30ஆம் தேதி அப்படின்னு சொல்றீங்களே, அப்போ இவர் வந்து ஆட்சி அமைச்சு ஜூலையிலே ஆட்சி அமைச்சிட்டாரு, அப்ப இவர் அதுக்கு முன்னாடி என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாருன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. இதற்கு என்ன தெரியுமா பதில்? அதாவது நான் ஏற்கனவே சொன்ன தேர்தலுக்கு முடிவதற்கு முன்பு இருக்கக்கூடிய ஆட்சி ஒரு ஓட்டான அக்கௌண்ட்டை போடுவாங்க அப்படின்னு சொல்லி, அப்படி ஜெகன்மோகன் ரெட்டி போட்ட ஓட்டான அக்கௌண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் 1ஆம் தேதியிலிருந்து ஜூலை 31ஆம் தேதி வரைக்கும் இருந்திருக்கு. இந்த ஜூலை 31ஆம் தேதியோட அந்த ஓட்டான அக்கௌண்ட் முடிஞ்சதுனால புதிதாக வரக்கூடிய ஆட்சி அதுக்குள்ள ஒரு பட்ஜெட்டை தாக்கல் பண்ணி மக்களுக்கு தேவையான திட்டங்களை வந்து அறிவிப்பாங்க. ஆனா அப்படியான பட்ஜெட்டை தாக்கல் பண்ண முடியாதனால ஜெகன் போட்ட ஓட்டான அக்கௌண்ட்டையே அப்படி கண்டினியூ பண்ண போற முடிவுக்கு வந்து இன்னைக்கு ஆளுநரோட ஒப்புதலை வாங்கியிருக்கிறாரு chandrababu naidu. அதாவது நவம்பர் மாதம் வரைக்கும் இந்த ஓட்டான அக்கௌண்ட்டை நம்பி தான் சந்திரபாபுவோட வண்டி ஓட போகுது. சரி, ஒன்றிய பாஜக அரசு தான் பணம் கொடுக்கல, ஏதாவது ஒரு பட்ஜெட்டை தாக்கல் பண்ண வேண்டியதானே? பட்ஜெட்னா வரவு செலவு கணக்கு தானே, நான் இப்படியான திட்டங்களை வந்து கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லி எதிர்கால திட்டத்தை கூட சொல்லலாம்ல. அப்படி கூட chandrababu naidu பட்ஜெட்டை தாக்கல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எல்லோருக்குமே ஒரு நினைப்பு வரலாம்ல. ஆனா அதுவுமே இங்க நடக்காது. ஏன் அப்படின்னா சந்திரபாபு நாயுடை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தலை எப்படி சந்திச்சார் அப்படின்னா சூப்பர் 6 அப்படின்ற ஒரு வாக்குறுதியை வச்சுதான். அது என்ன சூப்பர் 6 அப்படின்னா, பெண்களுக்கு வந்து இலவச பேருந்து பயணம், ஆண்டுக்கு 3 கேஸ் சிலிண்டர் இலவசம், பள்ளி மாணவர்களுக்கு ஆண்டுக்கு 15,000 ரூபாய், அதே போல வேலை கிடைக்காத இளைஞர்களுக்கு மாதம் 3,000 ரூபாய், 18 வயது பூர்த்தியான எல்லா பெண்களுக்கும் மாதம் 1,500 ரூபாய், ஒவ்வொரு விவசாயிக்கும் ஆண்டுக்கு 20,000 ரூபாய். அப்ப இப்படியான 6 திட்டங்களை அறிவிச்சுதான் chandrababu naidu ஓட்டு கேட்டு இன்னைக்கு ஆட்சிக்கே வந்திருக்கிறாரு. அப்ப இதுல ஏதாவது ஒரு திட்டத்தை அறிவிக்கணும், ஏதாவது ஒரு திட்டத்தை அன்னைக்கே கையெழுத்து போட்டு தொடங்கி வைக்கணும். அப்படி தொடங்கி வச்சாதான் மக்களுக்கு இவர் மேல ஒரு நம்பிக்கை வரும். பரவாயில்ல, இப்போ ஒரு 3 திட்டத்தை ஒரு திட்டத்தை அறிவிச்சிட்டாரு, போக போக 5 ஆண்டுக்குள்ள மற்ற திட்டங்களுக்கு இவர் வந்து பணம் ஒதுக்கிடுவாருன்ற ஒரு நம்பிக்கை வரும்ல. அப்படி ஒரு திட்டத்துக்கு கூட பணம் ஒதுக்க முடியாத நிலைமை தான் இன்னைக்கு சந்திரபாபு நாயுடுக்கு வந்திருக்கு. இதை தான் இன்னைக்கு அங்க இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகள் கேள்வி எழுப்புறாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, குறிப்பா திருப்பதியை சேர்ந்த மடிலா குருமூர்த்தி அப்படின்ற ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் உடைய எம்பி இவர் என்ன சொல்றாரு, வாக்குறுதியை நிறைவேற்றாம ஓடுவது டிடிபி கட்சிக்கு ஒன்றும் புதுசு இல்லை, கடந்த காலத்துலையும் இப்படிதான் ஏதாவது ஒரு வாக்குறுதி சொல்லிடுவாங்க, ஆனால் நிறைவேற்ற முடியாம ஓடிடுவாங்க. சூப்பர் 6 வாக்குறுதிகளை எப்போது நிறைவேற்றுவீங்க அப்படின்னு சொல்லி மக்கள் கேட்டுவிடக்கூடாது என்பதற்காக தான், என்னங்க இன்னும் பட்ஜெட்டை தாக்கல் பண்ணாம இருக்கீங்கன்னு சொல்லி மக்கள் கேட்டுவிடக்கூடாது என்பதற்காக தான் 10-15 நாட்களாக tirupati laddu விஷயத்தையே chandrababu naidu தூண்டி விட்டார், நம்ம எல்லாத்தையும் அதை பத்தி பேச வச்சார் அப்படின்ற பகீர் தகவலை ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் உடைய எம்பியான குருமூர்த்தி சொல்றாரு. இதே மாதிரிதான் விஜயவாடாவை சேர்ந்த ஒரு ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் உடைய தலைவர் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, சந்திரபாபு நாயுடை பொறுத்த வரைக்கும் அவர் ஆட்சிக்கு வருவார்ன்ற நம்பிக்கை அவர் கிடையவே கிடையாது, அதனாலதான் ஏதாவது ஒரு வாக்குறுதியை சொல்லுவோம்னு சொல்லி அடிச்சு விட்டாப்ல. இன்னைக்கு திடீர்னு மக்கள் ஓட்டு போட்டு ஆட்சிக்கு வந்த உடனேயே என்னடா அந்த வாக்குறுதியெல்லாம் எப்படிலாம் நிறைவேற்றணும் அப்படின்ற தெரியாம முழிச்சு கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில தான் chandrababu naidu இருக்கிறார் அப்படின்ற தகவலை அவர் சொல்றாரு. சரி, எதிர்கட்சிகள் ஒருபுறம் இப்படி சொல்றாங்க, ஆளுங்கட்சி தரப்பு chandrababu naidu கட்சி என்ன சொல்றாங்க, ஏன் பட்ஜெட் தாக்கல் பண்ணலாம் அப்படின்ற கேள்விக்கு அவங்க கட்சியுடைய ஸ்போக்ஸ் பர்சனான பட்டாபி அவர் என்ன தெரியுமா சொல்றாரு, போன ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் ஆட்சியில 10 லட்சம் கோடிக்கு கடனை வாங்கி வச்சுட்டு போயிட்டாங்க, அதுவே இன்னைக்கு சிரமமா இருக்கு, அந்த பினான்சியல் இர்ரெகுலாரிட்டிஸ் எல்லாம் சரி பண்ண பிறகுதான் நாங்க பட்ஜெட் தாக்கல் பண்ணுவோம் அப்படின்ற தகவலை அபிஷியல் ஸ்போக்ஸ் பர்சனான பட்டாபிராம் சொல்றாரு. இன்னொரு பக்கம் டிடிபி உடைய எம்எல்ஏ தெனாலி சிரவன்குமார் அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த அக்டோபர் மாசமே நாங்க வந்து பட்ஜெட்டை தாக்கல் பண்ணிடுவோம், சூப்பர் 6 வாக்குறுதியை கொஞ்சம் கொஞ்சமா நிறைவேற்றுவோம், இந்த தீபாவளிக்கு நாங்க கேஸ் சிலிண்டரை ஃப்ரீயா கொடுக்க போறோம், சென்ற ஆட்சியுடைய நிதி நிர்வாக மோசடினால தான் இந்த நிலைமைக்கு நாங்க தள்ளப்பட்டிருக்கோம் அப்படின்ற ஒரு காரணத்தை சொல்றாரு டிடிபி உடைய எம்எல்ஏவான தெனாலி. அதாவது ஒன்றிய பாஜக அரசு கிட்ட இருந்து இவங்களால பணத்தை வாங்க முடியல, அந்த கையாளத்தனத்தை மறைக்கிறதுக்காக இன்னைக்கு சென்ற ஆட்சி மேல பழி போட்டு தப்பிக்கக்கூடிய வேலையில நாயுடு கட்சி இன்னைக்கு இறங்கி இருக்கிறாங்க. ஒரு மாநிலத்துக்கு பட்ஜெட் என்பது எவ்வளவு முக்கியம் தெரியுமா? ஆந்திராவுடைய அரசு அதிகாரி சொல்றாரு, அதாவது ஒரு அரசு புதிய அரசு ஆட்சி அமைத்த உடனே பார்த்தீங்க அப்படின்னா தங்களுடைய மாநிலம் 5 ஆண்டு கால ஆட்சி எப்படி இருக்க போகுது அப்படின்ற பொருளாதார ரோட் மேப்பை அமைச்சு ஒரு பட்ஜெட்டை தாக்கல் பண்ணுவாங்க. அதன் மூலமாக அந்த அரசின் மீது மக்கள் வைத்த நம்பிக்கையை காப்பாற்றுவாங்க. ஆனா ஆந்திராவில் 100 நாள் ஆகியும் இது வரைக்கும் பட்ஜெட்டை தாக்கல் பண்ணவே இல்லை. இது ஒரு அன்யூஷுவலா இருக்கு, எந்த மாநிலமே இப்படி பண்ணதே கிடையாது. ஆனா ஆந்திரால இன்னைக்கு ஓட்டான கொண்டோடைய அந்த நிதியை மட்டும் வச்சுதான் வண்டி ஓட்டக்கூடிய நிலைமை என்பது இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த அரசு அதிகாரி மிக தெளிவாக சொல்றாரு. ஆக ஒட்டுமொத்தமாக சந்திரபாபு நாயுடோட ஆட்சி அமைத்த எல்லா மாநிலங்களுமே தங்களுடைய மாநிலத்துடைய பட்ஜெட்டை தாக்கல் பண்ணிட்டாங்க. ஆனா சந்திரபாபு நாயுடால மட்டும் பட்ஜெட்டை தாக்கல் பண்ண முடியல. இதற்கு 2 காரணம் இருக்கு. ஒன்னு, ஒன்றிய பாஜக அரசு எந்த திட்டத்துக்குமே நிதியை ஒதுக்கவே இல்லை, கடனும் வாங்கி கொடுக்கல. ரெண்டாவது, இவர் அறிவித்த அந்த சூப்பர் 6 திட்டங்கள் இருக்கு தெரியுமா, இந்த திட்டங்களை பட்ஜெட்ல ஏதாவது ஒரு இடத்துல நிறைவேற்றி ஆகணும். அப்படி நிறைவேற்றுற மாதிரி இருந்தால் தான் பட்ஜெட்டை தாக்கல் பண்ணணும். ஆனா அப்படி நிறைவேற்றுறதுக்கு இவருக்கு பணம் என்பது இல்லை. நான் ஏன்னா சூப்பர் 6ஐ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாசம் மாசம் 2000 3000ன்னு சொல்லி எல்லோருக்குமே கொடுத்தோம் அப்படின்னா அந்த மாநிலமே கடனில் மூழ்கி திவாலாகக்கூடிய நிலைமை வந்துடும். அப்போ அதுக்கு பயந்துக்கிட்டு தான் இன்னைக்கு நாயுடு அவர்கள் பட்ஜெட்டை தாக்கல் பண்ணாமல் இருக்கிறாரு. இப்படி தன்னுடைய கையாளாகாதத்தனம் வெளியே தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்றக்காண்டி தான் என்ன பண்ணியிருக்கிறாரு, ஒட்டுமொத்த நாட்டு மக்கள்கிட்டையுமே பார்த்தீங்க அப்படின்னா tirupati laddu விவகாரத்தை மிகப்பெரிய அளவில் பேசு பொருளாக்கிட்டாரு. நாம கூட நம்ம வீடியோவில் கேட்டோம், ஜூலை மாதமே உங்களுக்கு குஜராத் லேப்லேருந்து ரிப்போர்ட் வந்திருக்கு அப்படின்னா எதற்காக ஜூலை மாதமே இதை நீங்கள் வெளியிடலை, கரெக்டாக செப்டம்பர் மாதம் வந்து வெளியிடுறீங்களே அப்படின்னு சொல்லி நம்ம வீடியோவிலே கேட்டிருந்தோம். இந்த செப்டம்பர் மாதம் வரைக்கும் காத்திருந்து அந்த வெளியிட்டதற்கான மெயினான காரணம் என்ன அப்படின்னா இப்போதான் புரியுது, பட்ஜெட்டை தாக்கல் பண்ணாம எப்படியாவது காலத்தை கடத்தணும் அப்படின்ற ஒற்றை காரணத்துக்காக நம்மளை நோக்கி வாக்குறுதிகளெல்லாம் எப்ப நிறைவேற்றுவீங்கன்னு மக்கள் கேட்டக்கூடாது என்பதற்காக இப்படிப்பட்ட புரளியை கிளப்பி இருக்கிறார் chandrababu naidu. இதுல வெறும் chandrababu naidu மட்டும் குற்றம் சொல்ல முடியாதுங்க. இன்னைக்கு தக்கா தையான் குதிச்சுக்கிட்டு இருக்கிற அந்த துணை முதலமைச்சரான பவன் கல்யாண் கார்த்தியை மன்னிப்பு கேட்க வச்சாரு, பரிதாபங்கள் வீடியோவை அவர் தான் நீக்க வச்சாரு அப்படின்ற குற்றச்சாட்டெல்லாம் இருக்கு. இன்னைக்கு வந்துட்டு சனாதானம் சொல்லி ஒளியறோம்னு சொன்ன அந்த உதயநிதி ஸ்டாலின் தான் அழிஞ்சு போவார் அப்படின்னு சொல்லி ஒரு பேட்டி கொடுப்பதெல்லாம் நம்ம பார்க்குறோம். இப்படி பல்வேறு விஷயங்களை இந்த கிளவுனாக இருக்கக்கூடிய துணை முதலமைச்சரான பவன் சார் சொன்னதுக்கான காரணமே தங்களுடைய மாநிலத்தில் ஏன்டா இன்னும் பட்ஜெட் தாக்கல் பண்ணலன்னு சொல்லி மக்கள் கேட்டக்கூடாது என்பதற்காக தான். அப்போ இவங்க அடித்த ஸ்டண்ட்டெல்லாம் பாருங்க எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி மக்களை எந்த அளவுக்கு முட்டாளாக்கி இருக்கிறாங்க பாருங்க. andhra மக்களை ஏமாற்ற வேண்டும் என்பதற்காக நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த இந்துக்களுக்குமே இவங்க பட்டை நாமம் போட்டிருக்காங்க அப்படின்றத இதுல இருந்தே தெரிஞ்சுக்கலாம். இதுல ஒரு காமெடியான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? modi ஆட்சியை தாங்கிக்கிட்டு இருக்க இந்த ஒரு காலுக்கே பட்ஜெட்டை தாக்கல் பண்ண முடியல, ஓட்டான அக்கௌண்ட்ல தான் வண்டி ஓடுது அப்படின்னா modi ஆட்சி என்ன நிலைமையில இருக்கும் அப்படின்னு சொல்லி பாருங்க. இந்த 2024 தேர்தலில் மோடியோடைய ஆட்சியை மக்கள் விரும்பாதனால தான் பாஜகவுக்கு தனி பெரும்பான்மை கொடுக்காம தோற்கடிச்சாங்க. அதுவும் இவிஎம் மிஷின் இல்லை அப்படின்னா இன்னும் அதல பாதாளத்துக்கு போயிருப்பாங்க. ராகுல் காந்தி தலைமையிலான அரசு என்பது அமைஞ்சிருக்கும். ஆனா இன்னைக்கு என்டிஏவோட கூட்டணி ஆட்சி அமைத்தும் கூட என்டிஏவால ஒரு விஷயம் செய்ய முடியாம இன்னைக்கு தத்தளித்து கொண்டிருக்கக்கூடிய நிலை அவங்க வந்திருக்காங்க அப்படின்றதான் கவனிக்க வேண்டிய விஷயம். இதுல நாயுடு மட்டும் கிடையாதுங்க, nirmala sitharaman கூட ஏன் பட்ஜெட்ல andhra பீகாருக்கு மட்டும் அறிவிச்சாரு, மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் அறிவிக்கல அப்படின்ற கேள்வி எழுந்துச்சு தெரியுமா? ஒன்றும் பணம் இல்லை, அதனாலதான் வேற வழி இல்லாம கூட்டணி கட்சிகளுக்கு அந்த திட்டத்துக்கு நான் பணம் தரேன், இந்த திட்டத்துக்கு பணம் தரேன்னு சொல்லி அவங்களுக்கும் தலையில மிளகா அரைச்சு இது வரைக்கும் பணம் கொடுக்காம ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க இந்த modi அரசும் நிர்மலாவும். ஆக ஒன்றிய பாஜக அரசும் சரி, பாஜகவோட கூட்டணியில் இருக்கக்கூடிய ஆட்சியும் சரி, மக்களால துரத்தப்படக்கூடிய காலத்தில் இருக்கிறாங்க அப்படின்றதுக்கு இது ஒரு உதாரணமா இருக்கு. பாஜகவோட கூட்டணி வச்சவங்களோட நிலைமை தான் அதல பாதாளமா இருக்கு அப்படின்னா பாஜகவோட கூட்டணி ஆட்சி அமைத்த நாயுடு அவர்களுடைய நிலைமையே இன்னைக்கு அதல பாதாளத்தில் இருக்கு அப்படின்றத பட்ஜெட் தாக்கல் பண்ணாததுலேருந்தே நம்மளால தெரிஞ்சுக்கிற முடியுது. நன்றி.